இன்றைக்கு இலங்கை நீதிமன்றம் ஐந்து பேருக்கு சிறை தண்டனை விதித்திருக்கிறது. உச்சபட்சமாக ஓராண்டும் குறைந்தபட்சமாக ஆறு மாத காலம் சிறை தண்டனை விதித்து அவர்கள் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். பல்வேறு போராட்டங்களை இன்றைக்கு மீனவ அமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற பொழுது பேச்சுவார்த்தை நடத்தியதன் விளைவாக நாங்கள் விடுவிக்க சொல்கிறோம் என்று சொன்ன மத்திய அரசு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. அதனை முன்னெடுத்துச் செல்வதன் நோக்கமாக காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நாளை தினம் ராமேஸ்வரத்திலே கடலிலே இறங்கி அவரோடு தமிழ்நாடு காங்கிரஸ் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களும் கடலில் இறங்கி போராட இருக்கிறார். அதை போல இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடிக்கு வர இருக்கிற மாண்புமிகு பாரத பிரதமர் மோடியை எதிர்த்து மீனவ அமைப்பின் அகில இந்திய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டம் அவரை எதிர்த்து நடத்த இருக்கிறது தூத்துக்குடியிலே மீனவர் காங்கிரஸ் சார்பாக. அன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகமெங்கும் மோடியே திரும்பிப்போ, மோடியே பதவி விடுகின்ற கோஷத்தை முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் இருக்கின்ற மாவட்ட தலைநகர்களை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய கருப்பு கொடி போராட்டம் நடத்தவிருக்கிறோம் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருபத்தெட்டாந்தேதி.
இன்னைக்கு உங்களெல்லாம் சந்தித்ததின் நோக்கம் தமிழக மீனவர்களை இலங்கை இலங்கை காவல்துறை மற்றும் அந்த கப்பல் துறை பணியாற்றுகின்ற அந்த பொறுப்பாளர்கள் தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக மீன் பிடிக்க தமிழக எல்லையோரம் மீன் பிடிக்க சென்றால் தொடர்ந்து கிட்டத்தட்ட பல்வேறு ஆண்டு காலமாக அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பிழைப்புக்காக தொழிலை செய்கின்ற நேரத்தில் ஏதோ நாட்டை விட்டு நாடு பல்வேறு பொருள்களை கடத்துகின்ற கடத்தல்காரர்களைப் போல அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு பிறகு மத்திய மாநில அரசுகள் தலையிட்டு அவர்களுடைய படகுகள் விடுவிக்கப்படாமல் அந்த மீனவர்களை மட்டும் விடுவித்துக் கொண்டிருந்த காலம் போய் இப்பொழுது மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்து அவர்களுக்கு தண்டனையும் வழங்கியிருக்கிறது இலங்கை அரசு.
கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட படகுகளை இலங்கை அரசு கைப்பற்றியிருக்கிறது. ஏறத்தாழ தொண்ணூறு சதமான படகுகளை விடுவிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் வழக்கு தொடரப்பட்டு வழக்கிலே வாதிட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அகில இந்திய அளவிலே அரசு காங்கிரஸ் பேரியக்கம் இருந்த காலத்திலே அவர்களுக்கு அத்துணை உதவிகளும் செய்து அவர்களை விடுதலை செய்வதற்கான முயற்சி எடுத்தது. ஆனால் கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டு காலத்தில் பிஜேபி ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இந்த நானூறு படகுகள் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கான எந்த முயற்சியும் பிஜேபி அரசு எடுக்கவில்லை. வெளியுறவு கொள்கையும் இந்த மத்திய அரசுடைய கொள்கை தமிழ்நாட்டு மக்களுடைய மீனவருடைய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உகந்ததாக அமைக்கப்படவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சி இந்தியாவில் இருந்த பொழுது சுஷ்மா சுவராஜ் என்கிற முன்னாள் அமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த பிஜேபியினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் பாம்பன், ராமேஸ்வரம் பாம்பனிலே தாமரை மலரும் என்கிற ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை அங்கே நடத்தி மீனவ பெருமக்களுக்காக ஆதரவாக பேசுவதைப் போல அங்கே இந்த மீனவ சமுதாயத்திற்காக மீன்வளத்துறைக்காக ஒரு அமைச்சகத்தை பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் அமைப்போம் என்கின்ற உத்தரவாதத்தை சுஷ்மா சுவராஜ் மூலம் வழங்கப்பட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இதுவரைக்கும் மத்திய அரசு அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு சிறைபிடிக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்து கொண்டிருந்த காலத்தில் இன்றைக்கு பிஜேபி சர்க்கார் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற இந்த
காங்கிரஸ் கட்சி அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமா?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியாலே அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய பெருந்தலைவர் காமராஜரை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்த மிகப்பெரிய ஒரு மாவட்டம் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்தில் தனி பெரிய அந்தஸ்துடைய தனி செல்வாக்குடைய எந்த லீடரும் இல்லை, இதுவரை இருந்ததில்லை. காங்கிரஸ் பெயரை சொன்னால் மட்டும்தான் அவர்களுக்கு அங்கே அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் தந்திருக்கிற மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி அவர்களுக்கு மூன்று முறை காங்கிரஸ் கட்சி வாய்ப்பு தந்திருக்கிறது. நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்கிறது. மூன்று முறை தந்தது போதாது என்று எனக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற எதிர்கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பதவி வேண்டும், இல்லை என்றால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி வேண்டும் என்று சொல்லி கிடைக்கவில்லை என்பதற்காக வெளியே சென்றார் என்றால் இது பொது நலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து ஆண்டு காலம் நமக்கு சேவை செய்வார் என்று வாக்களித்த அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு இவர் துரோகம் செய்துவிட்டு இரண்டரை மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக கட்சி மாறுகிறார் என்று சொன்னால் அங்கே என்ன லாபம் இருக்கிறது என்பதை கருதி அவர் மாறியிருக்கிறார் என்பதை நீங்களும் புரிந்து கொள்வீர்கள், தொகுதி மக்களும் புரிந்து கொள்வார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே தான் அம்மையார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொள்கிறார். அன்றைக்கு நான் மாவட்ட காங்கிரஸ் தலைவராக அன்றைக்கு இருக்கிறேன். அன்றைக்கு தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திண்டிவனம் ராமமூர்த்தி அவர்கள் இருக்கிற பொழுது இந்த அம்மையார் அவர்கள் நான் இருக்கிற போது என்னுடைய முன்னிலையிலே தான் காங்கிரஸ் கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டார். அன்றைக்கும் அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய செயலாளர் பதவி தந்து தரப்பட்டது. அதற்கு பின்னாலே இன்றைக்கு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு தந்து தரப்பட்டிருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு நகர்மன்ற தலைவராகவோ கூட வாய்ப்பு கிடைக்காத எத்தனையோ லட்சம் லட்சம் தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்காக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், இயக்கத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த இயக்கத்தோடு பயணிக்கும் போது மூன்று முறை வாய்ப்பு கிட்டியும் மூன்று முறை அந்த பதவி சுகத்தை அனுபவித்ததும் போதாது என்று போகிற போகின்ற நபர்களை நாம் என்னவென்று சொல்வது?
தேனி மாவட்டத்தில் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டாக்க யார் சார் நிற்கிற மாதிரி இருக்காங்க?
காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் தேனி மாவட்டத்திலே தலைமை அறிவிக்கிறவரை வேட்பாளராக யாரை அறிவித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இந்த தொகுதியிலே மிக சிறப்பாக பணியாற்றி இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மீண்டும் மக்களால் வரவேற்கப்படுகிற ஜெய மாறன் அவர்கள் வந்தால் நாங்கள் அதை வரவேற்போம், மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம்.
இதைத்தான் ஆரம்பத்தில் கேட்டேன். இதைத்தான் ஆரம்பத்தில் கேட்டேன்.
கேசி.